பூமியில் பிறக்கின்றனர் பலர், வாழ்கின்றனர், செல்கின்றனர். புலனடக்கம் என்ற பெரும் பேறு பலருக்கு வாய்ப்பதில்லை. ஒரு சில பிறவிகள் அபூர்வமாக அமைவதுண்டு. அதுவே இறைவனின் சங்கல்பம். ஒரு தாய்க்கு பிறந்த மகனை மகான் என்று உயர்த்துவது புலனடக்கம். உலக நன்மைகளின் மேல் உள்ள உணர்வு. இதனை உணர்ந்து உயரியதோர் புலனடக்கத்தை தம்முள் கொண்டு தம்மிடையே வாழ்ந்து தர்ம காரியங்களில் ஈடுபட்டு சத்குருவாக அமைந்தருளியவர் ஸ்ரீமத் சாந்தானந்த சுவாமிகள். அருள் மகான் ஸ்வயம் பிரகாச சுவாமிகளின் சீடர். சேலம், புதுக்கோட்டை, தருமமிகு தமிழகத்தில் தலை நகராம் சென்னை மாநகரில் தாம்பரத்திற்கு மிக அருகாமையில் சேலையூர் என்ற இடத்தில் ஓர் மாபெரும் இறை வழிபாட்டு ஸ்தலங்களை அமைத்தருளினார். மிக பிரம்மாண்டமாக உருவாக்கியதுதான் சேலையூர் சென்னை om sri skandasramam. சைவமும் வைணவமும் சங்கமமாகும் சேலையூர் சென்னை om sri skandasramam. தெய்வ திருவுருவங்கள் பிரம்மாண்டமான முறையில் சிற்ப வேலைப்பாடுகளுடன் சென்னை ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாசிரமத்தின் தரிசனம் ஓர் புனித புண்ணிய தரிசனம் ஆகும்.
சேலையூர் சென்னை ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாசிரமத்தில் முழு முதற் கடவுள் முன்னவன் ஸ்ரீ கமலசித்தி விநாயகப் பெருமான். கமலம் என்பது தாமரை. தாமரையின் தன்மைகள் அது மலர்ந்து பகவானின் பத கமலங்களை சரணடைகிறது. பத கமலம் என்று வருவதும் பகவானின் பதங்கள் தாமரை புஷ்பத்தைப் போல் அமைந்துள்ளன. முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கமல சித்தி விநாயகப் பெருமான் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி. திருமுருகப் பெருமானின் மந்திரம் சடாட்சரி. பஞ்சாட்சரம் ஐந்து எழுத்துக்களால் ஆனது போல் இது ஆறு எழுத்துக்களை கொண்டு சடாட்சரி என்று போற்றப்படுகிறது. சரவணபவ என்ற முருக சடாட்சர மந்திரம் சக்தி வாய்ந்தது. ச என்ற முதலெழுத்து ஸ்ரீ எனப்படும் மகாலட்சுமியையும், இரண்டாவதான ர என்ற எழுத்து கரை கடந்த கல்வியும், வ என்ற மூன்றாம் எழுத்தால் இம்மை மறுமை பயன்களும், ந என்ற நான்காம் எழுத்தால் சத்ரு சம்ஹாரமும், ப என்ற ஐந்தாம் எழுத்தால் மிருத்யுஜயமும், வ என்ற ஆறாம் எழுத்தால் நோயற்ற வாழ்வும் கிடைப்பதால் இந்த சடாட்சரியை குருமுகமாக உபதேசம் பெற்று ஜபம் செய்பவர்கள் எல்லா வாழ்க்கை நலன்களையும் பெறுவர். காந்தத்திற்கு மேலான சாஸ்திரமும் சண்முகனுக்கு மேலான தெய்வமும் சடாட்சரிக்கு மேலான மந்திரமும் கந்த சாலோக்கியத்திற்கு மேலான மோட்சமும் இல்லை என்று கூறுகிறது சனத்குமார சம்ஹிதை.
ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி பத்து அடி உயரத்தில் எழில் தவழும் ஏற்றமிகு சிலா வடிவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அமைந்தருளியுள்ளார். ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி ஹ்ரீம் என்ற பீஜாட்சரத்தின் உட்பொருளாக அமைந்தருளியவள் ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி. ஹரி ஹரன் என்ற பிரகிருதி ரூபமாய் உள்ள ஆதிசக்தியே புவனேஸ்வரி என்று சாரதா ஜனகம் என்ற நூலின் உரைக்காரர் ராகவ பட்டர் தெரிவிக்கின்றார். புவனம் என்றால் மாயை, அதற்கு ஈஸ்வரன். புவனேஸ்வரி தேவியை குறிக்கும் மந்திரமே ஹ்ரீங்காரமாகும். இதனை சாக்த பிரணவம் என்று போற்றுவர். இந்த ஹ்ரீங்காரத்தை சாதகன் தினசரி ஜபம் செய்தார் அந்த சாதகனுக்கு ஸ்ரீதேவியான மகாலட்சுமி தாமே முன்வந்து குற்றவேல் செய்வாள் என்று இம்மந்திரம் பெருமையாக பேசப்படுகிறது. அன்னை ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி அகிலத்தை ரட்சிப்பவர். ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாசிரமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி ஆறு அடி உயரத்தில் கம்பீரமாக அமைந்தருள் இருக்கிறார். பாசம், அங்குசம், வரம், அபயம் ஆகியவை தாங்கிய நான்கு திருக்கரங்கள் வலம் வருகின்ற போது கோஷ்டத்தில் திரிபுர பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகிலாமுகி, ராஜமாதங்கி, கமலாத்மிகா, காளி, தாரா வித்யா, ஸ்ரீவித்யா ஆகியோரின் சுதை வடிவங்கள் உள்ளன.
செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி, ஆடி வெள்ளி, தை வெள்ளி, சாரதா நவராத்திரி ஆகிய நாட்களில் ஸ்ரீ மாதா புவனேஸ்வரியை வழிபடுவது சிறப்பாகும். பௌர்ணமி நாள் தோறும் காலை பத்து மணிக்கு ஸ்ரீ மாதா புவனேஸ்வரிக்கு விசேஷ அபிஷேகம் அமைந்தருளி இருக்கின்றது. ஸ்ரீ மகா சகஸ்ரலிங்கம் நந்தி. சகஸ்ரலிங்கம் ஆயிரத்து எட்டு லிங்க வடிவங்கள் தனித்தனியே வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு லிங்கமும் ஆவுடையார் மற்றும் பானத்துடன் தனித்தனி லிங்க வடிவில் காட்சி பொழிகிறது. சகஸ்ரம் என்றால் ஆயிரம் என்று பொருள். அஷ்டசகஸ்ரம் என்றால் ஆயிரத்தெட்டு என்று பொருள். அங்குங்கெனாதபடி எங்கும் நிறைந்திருக்கின்ற சிவபிரானின் ஆயிரம் திருமுகங்களுடன் அளவிலா ஆற்றலும் வரம்பிலா சக்தியும் கொண்ட அஷ்டமூர்த்தியின், அதாவது எட்டு மூர்த்தி திருமுகங்களையும் இணைத்து ஆயிரத்தி எட்டு மூலங்களை உடையது அஷ்ட சகஸ்ரலிங்க திருவடிவம். ஆயிரத்தெட்டு அண்டங்களில் உள்ள மகா லிங்கங்களை நினைவுபடுத்துவதாக ஆயிரத்தெட்டு லிங்க வடிவங்கள் அமைவதால் இதை அண்டலிங்கம் என்று போற்றுவர். அஷ்ட சகஸ்ரலிங்கத்தை ஒரு முறை தரிசனம் செய்தால் சிவபிரானை ஆயிரத்தி எட்டு முறை தரிசனம் செய்ததற்கு சமம் என்கிறது புராணம். இவ்வாறான சகஸ்ரலிங்கத்தை பத்து அடி உயரத்திலும் ஆறடி உயரத்தில் மகா நந்தியுடன் சேலையூர் சென்னை ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாசிரமத்தில் சத்குரு ஸ்ரீமத் சாந்தானந்த சுவாமிகள் பிரதிஷ்டை செய்துள்ளார். ஒவ்வொரு பிரதோஷத்திலும் விசேஷ அபிஷேக அலங்காரங்களும் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் அன்னாபிஷேகமும் கார்த்திகை மாத சோமவாரங்களில் சங்காபிஷேகமும் சிறப்பான முறையில் அமைகின்றது.
ஸ்ரீ சுதர்சனமூர்த்தி. அலர்மேல் மங்கையுரை மார்பனான் ஸ்ரீமன் நாராயணர் தம் திருக்கரத்தில் தாங்கிய ஆயுதங்கள் ஐந்து. அவை சுதர்சனம் என்னும் சக்கரத்தாழ்வார், பாஞ்சஜன்யம் என்னும் சங்கு, கௌமேதகி எனும் கதை, நந்தகம் எனும் கத்தி, சார்ங்கம் எனும் வில். ஐந்து படைக்கலங்களில் சுதர்சனாழ்வாருடைய மகிமை சொல்ல இயலாத பெருமை மிக்கது. எம்பெருமானே சக்கராயுத திருவடிவமாக எழுந்தருளுவதால் ஸ்ரீமன் நிகமாந்த தேசிகன் சக்கர ரூபஸ்ய சக்கரின என்று அருளுகிறார். ஸ்ரீமன் நாராயணனுடைய சங்கல்பமே திருவாழியானதாக, அதாவது சக்கரமானதாக கூறுகின்றன சாஸ்திரங்கள். தத்துவங்கள் பல. அவைகளே ஸ்ரீமன் நாராயணனுக்கு பஞ்சாயுதங்களாக அமைந்துள்ளன என்கிறார் சுவாமி தேசிகன். மனம்தான் திருவாழி எனப்படும் சுதர்சன சக்கரம். சாத்வீக தாமச அகங்காரங்கள் சங்கமமும் சாங்கமெனும் வில்லுமாக உள்ளன. மகான் எனும் தத்துவம் கதை, ஞானமே நந்தகம் எனும் கத்தி. பஞ்சாயுதங்கள் பக்தர்களை காத்து ரட்சிப்பதற்காகவே. ஸ்ரீ சுதர்சனர் அனைத்து நலன்களையும் அளிப்பவர். வைணவ சம்பிரதாயத்தில் ஸ்ரீ சுதர்சனத்தை ஒரு ஆயுதம் என்று குறிப்பிடாமல் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் என்று போற்றப்படுகின்றார். ஸ்ரீ சுதர்சன மகாவிஷ்ணுவை புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் தரிசிப்பதால் சத்துருக்களினால் ஏற்படும் தீமைகள் அகலும். ஸ்ரீ வீரசரபேஸ்வர்.
சந்திரன், சூரியன், தீ இம்மூன்றையும் கண்களாக கொண்டவர். கூர்மையான நகங்கள், நாற்புறமும் சொல்கின்ற அதி உக்கிரமான நா, காளி, துர்கா ஆகிய இருவரையும் இரு இறக்கைகளாகவும் கொண்டு சண்ட மாருதம் போல் அதிவேகத்துடன் பறந்து அனைத்து பகைவர்களையும் அழிக்கும் பட்சிகளின் அரசனாக சாலுவேசன் என்ற திருநாமத்துடன் அமைந்தருளியுள்ளார். கண்ட பேருண்ட பட்சி சரப பட்சிக்கு எதிரியாகும். சரபருக்கு ஏற்பட்ட சினத்தில் அவர் நெற்றிக் கண்களிலிருந்து உக்கிர பிரத்யங்கரா என்ற பத்ரகாளி அமைந்தருளினார். சரபேஸ்வரரின் சக்திகளாக அமைந்தவர்கள் பிரத்யங்கிராவும் சூலினி துர்க்கையும். சரபரின் இரு இறக்கைகளாக விளங்குகிறார். பத்ரகாளியே பிரத்யங்கிரா. அதர்வண பத்ரகாளி என்று போற்றப்படுகிறார். உக்கிர பிரத்யங்கரா என மந்திர சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. சரபர் தன் திருக்கரத்தில் மான், மழு, சர்ப்பம், தீ இவைகளை ஏற்றுக்கொண்டுள்ளார். நான் எனும் அகந்தையை அழிக்க மழு, மான் சஞ்சல பார்வை கொண்டது. அதனை மறைத்து மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்ற தத்துவம் இங்கே அமைந்தருளுகின்றது. ஸ்ரீ சரபேஸ்வரர் ருத்ரனின் அவதார். ஸ்ரீ சரபேஸ்வரரின் தரிசனம் சத்ருக்களால் ஏற்படக்கூடிய ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற ஆபிசார தோஷங்களை நீக்கி பக்தர்களை காத்தருள். சாலுவேசாய வித்மஹே பக்ஷி ராஜாய தீமஹி தன்னச்சரப பிரச்சோதயாத்.
வாயானை மனத்தானை மனத்துணிந்த கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை சுடர்த்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற சுடர்த்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானை தென்கூடல் திருவாலவா சேயானை தென்கூடல் திருவாலவா சிவனடியை சிந்திக்க பெற்றேன் நானே சிவனடியை சிந்திக்க பெற்றேன் நானே. பாலினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய பாலினை தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பில்ல ஆனந்தமாய உலப்பில்ல ஆனந்தமாய தேனினை சோறுது புறம் புறம் தீர செல்வமே சிவபெருமானே. தேனிடை சோறுது புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்களே அருளுவதே என்னையே எங்களே அருளுவதே என்னையே.